الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفى.
அஸ்ஸலாமு அலைக்கும். The Human Guidance and Welfare Centre இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸிபிஷனை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு இஸ்லாம் மற்றும் மனித குலத்துக்கு உண்டான எப்படி வாழணும் அப்படின்ற ஒரு அறிவுரை சம்பந்தப்பட்ட ஒரு எக்ஸிபிஷன் இது. இது மார்க்கத்தை பற்றி சொல்றது மட்டும் இல்லாமல் மனிதர்களுக்கு உண்டான அறநெறிகளை சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு அருங்காட்சியாக வச்சிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் சகோதரர் சொன்னார். இது வந்து அனைத்து சமுதாய மக்களுக்குமே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடு. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு இஸ்லாம் ஒரு மார்க்கம், அந்த மார்க்கத்தை மட்டும் இது வந்து இந்த மாதிரி இப்படிப்பட்ட மார்க்கம்னு சொல்றது மட்டும் இல்லாம மக்களுக்கு வந்து ஒரு நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள், எப்படி ஒரு மனிதன் உருவாகிறான், விந்திலிருந்து எப்படி ஒரு மனிதன் உருவாகி அது அவர் நாளடைவில் அவரோட செயல்கள் எப்படி இருக்குது, வாழ்க்கை நெறிமுறையை ஒருத்தர் எப்படி பின்பற்றி நல்ல முறையா வாழணும், சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் எப்படி அடுத்தவங்களை வந்து நம்ம நேசிக்கணும் அப்படின்ற ஒரு உன்னதமான ஒரு விஷயத்தை வந்து இறை கல்வியில வந்திருக்கு இஸ்லாம் மார்க்கத்துல. அதை வந்து எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு முயற்சி. இந்த முயற்சி வெற்றி பெறணும், நிறைய மக்கள் இதுல பயனடையணும். இந்த மதத்திற்கு சார்ந்தவர்கள் மட்டும் வராம எல்லா மதத்தவருக்கும் உண்டான ஒரு சின்ன ஒரு நல்ல முன்னெடுப்பு தான் அது. ஸோ இந்த நிகழ்ச்சி வெற்றி பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
والوارث الرقيب والنصير.